Grandma's Time Mallika அன்பு வணக்கங்கள். இன்றைய சமையல் என்னன்னு பார்க்கலாமா? சாதம், ஆப்பிள் கூட்டு. என்னது ஆப்பிள் கூட்டுன்னு கேட்குறீங்களா? விசேஷத்துக்கு வாங்கின பழமெல்லாம் மிஞ்சிட்டு அது என்ன பண்ணுறது? சூப்பராக ஆப்பிள் எல்லாம் கூட்டு பண்ணிட்டேன். அதுக்கு இன்னும் முந்திரி பாதாம்லாம் அரைச்சி விட்டால் ரிச்சாக இருக்கும். நான் அதுக்கு நெய்யில் தாளித்து கொட்டியிருக்கேன். டேஸ்ட் பார்க்குறீங்களா? இது முள்ளங்கி தொகையல், அட்டகாசமாக இருக்கும். முள்ளங்கி தொகையல், முள்ளங்கி வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு அரைச்ச தொகையல். இது கேரட் கறி, அதுபோல் கெட்டி தயிர், பசு நெய், அப்புறம் அப்பளம், மரச்சீனி அப்பளம், மிளகு அப்பளம் எல்லாம் இருக்குது. சாப்பிட வரீங்களா? இன்னொரு வாட்டி பார்க்குறீங்களா? சாதம், ஆப்பிள் கூட்டு, தொகையல், முள்ளங்கி தொகையல். பொதுவாக கர்நாடகாவில் தான் பண்ணுவேன் இதெல்லாம். அதை நான் தெரிஞ்சுட்டு உங்களுக்காக பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் கேரட் கறி, இது கெட்டி தயிர், நெய், அப்பளம். சாப்பிட வாங்க.